உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். சொல்லுங்க, உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். அப்படி இருந்தா நீரே என் வெளிச்சமும் மீட்புமானி, நீரே என் ஜீவனின் பலனானி, நீரே என் வெளிச்சமும் மீட்புமானி, நீரே என் ஜீவனின் பலனானி. எனக்கு இந்த சபையை குறித்து நான் ஜெபிக்கும் பொழுது என் இருதயத்திலே ஆண்டவர் போட்ட ஒரு வார்த்தை, ஒரு வாக்கு தத்தம், தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கிறவர்கள் அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்று சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு சொல்லுகிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். கொஞ்சம் பேருக்கு தான் சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு அந்த வசனம் புரியலன்னு நினைக்கிறேன். நீங்கள் நாட்டப்பட்டிருக்கிறீர்கள், அதனால தான் உங்களுக்கு எல்லாத்த விட ஒரு நான் இப்படி ஒரு வாரம் லீவ் போட்டுலாம் எங்கேயும் நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. நீங்கள் விசேஷமானவர்கள், கர்த்தருடைய பார்வையிலே கர்த்தருக்கு கர்த்தருடைய இருதயத்தை கவர்ந்தவர்கள். அதனால நிச்சயமாக வேதம் சொல்கிறது, தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கிறவர்கள். சிலர் நாட்டப்பட்டிருக்க மாட்டாங்க, வந்து வந்து போவாங்க. ஆண்டு விழாக்கு வருவாங்க, அடுத்த ஆண்டு விழாக்கு தான் அப்புறம் வருவாங்க. அப்படி இல்லை, நீங்கள் ஒரு வாரமும் இங்கே உட்கார்ந்து ஆண்டுடைய பிரசன்னம் வசனம்னு சொல்லி காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தரே வெளிச்சம், கர்த்தரே ரட்சிப்பு, கர்த்தரே உங்கள் ஜீவனின் பலன். கைதட்டி பாஸ்டர் ஜான்மரி, உங்க மக்கள் சோர்ந்துட்டாங்களே, என்ன செய்யறது? நல்லா கைதட்டுங்க, அவரை விட்டுறாதீங்க. எத்தனை பேர் உண்மையிலே பலனா இருக்கீங்க? உண்மையிலே it's a joy to fellowship with everybody. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் ஏதோ எங்கள் சபையில் ஆராய்ச்ச மாதிரி ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கேன். So much freedom. கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். நான் தட்டுனா நல்லா தட்டிடணும், பரிதாபமாக தட்டக்கூடாது. ஆமென். ஆமாம். அதனால் நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்கள், அதை மாத்திரம் மைண்டில் வச்சுக்கோங்க. கர்த்தருக்கு காத் I am waiting upon the Lord. சொல்லுங்களேன், I am waiting upon the Lord. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, you are waiting upon the Lord. சத்தமாக சொல்லுங்க, you are waiting upon the Lord. கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்கள். சத்தமாக சொல்லுங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. காத்திருக்கிறவர்கள் அல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். ஆமென். சத்தமா சொல்லுங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிற. இன்னும் சத்தமா சொல்லுங்க.
உண்மையிலே இவ்வளவுதான் சத்தமா உங்களுக்கு? ஆ, புது பலன். கர்த்தர் இன்னொருத்தர், நான் கர்த்தர் மாறாதவர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனா சும்மா வெயிட் பண்றது இல்லை, பிரசன்னத்திலே வசனத்திலே வெயிட் பண்றாங்க. ஆமென் சொல்லுங்களேன். அப்படி வெயிட் பண்றவங்களால தான் டேவிட் மாதிரி சொல்ல முடியும், the Lord is my light. மூணு எஸ் சொல்லுவார் David. The Lord is my strength, the Lord is my song, the Lord is my salvation சொல்லிடுவார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்க. The Lord is my strength. இப்படி சொல்லுங்க, this Boost is the secret of my. பார்த்துருக்கீங்களா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல இங்கே போட்டிருப்பாங்களா? அது டெண்டுல்கர், சச்சின் டெண்டுல்கர் சொல்ல, Boost is the secret of my. அதே போல் டேவிட் சொல்றார், the Lord is the strength of my லைஃப்னு சொல்றார். எத்தனை பேரால சொல்ல முடியும் என்னுடைய ஸ்ட்ரென்த்தே கர்த்தர் தாங்க, கர்த்தரை விட்டா என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்றவங்க நல்லா பலத்த கரந்தட்டி. அப்போ அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையை நம்ம ஆழமாக பார்ப்போம் என்றால், வசனம் தான் பசியாற்றும் உணவு சொல்லுங்க, உம் பிரசனம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர், உம் வசனம் தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம் தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர், நீரே என் வெளிச்சமும் மீட்புமானே, நீரே என் ஜீவனின் பலனானி, நீரே நீரே என் வெளிச்சமும் மீட்புமானே, நீரே என் ஜீவனின் பலனானி. நானும் அபிஷேக ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். நீங்க பாடுங்க, நானும் நானும் அபிஷேக உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கிறவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். உங்க பிரசனம்தான், உம் பிரசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான், உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீரும், வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர், நீரே நீரே என் வெளிச்சமும் மீட்புமானே, நீ நீரே என் ஜீவனின் பலனானீ, நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனா. காப்பாற்றும் காவலன், காப்பாற்றும் காவலன் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே, என்னை காப்பாற்றும் காவலன் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே, என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்ப. கைகளை உயர்த்தி ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் சேர்ந்து ஹalleluya. இன்னும் சத்தமா சொல்லுங்க, ஹalleluya, ஹalleluya. இன்னொரு விசை ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Thank you ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya.